வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழோட ஒரு பதிவு. இந்த பதிவு என்னன்னு சொன்னால், எங்களுடைய க்ரீன் ஹவுஸ் அல்லது கிளாஸ் ஹவுஸில் போய் பார்ப்போம், இந்த பச்சை மிளகாய் செடி வந்து எப்படி வளர்ந்துருக்குதுன்னு சொல்லி. வாங்க, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இதில் வந்து 12 பச்சை மிளகாய் செடி இருக்குது. பாருங்கள் எப்படி உயர்ந்திருக்குதுன்னு சொல்லி. எல்லாம் காய்த்து நாங்கள் அப்பப்போ எங்களுடைய தேவைக்கு தேவை வரும்போது அந்த கறிக்கு எடுத்து எடுத்து போட்டு, மற்றது மரத்தில் கிடக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து அதை பறித்து கறிகளுக்கு பாவிப்போம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட என்ன அளவுக்கு உயர்ந்துட்டு இந்த பச்சை மிளகாய் செடி. இது வந்து ஒரு பசலை வந்து இதில் வந்து கோழி எரு தான் போட்டது. இவ்வளவு தூரத்தில் வளர்ந்துருக்குது என்று பாருங்கள். இப்படித்தான் ஒவ்வொரு வருடங்களும் வளருகின்றது. அடுத்தது கீழே கீழே வரும். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொன்றுக்கும் இடையில வந்து 40 சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு இந்த பச்சை மிளகாய் செடியை வைத்திருக்கின்றேன். எப்படி இருக்குது எல்லாம் பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சம் காய்த்து அப்பப்போ தேவை வரும்போது வந்து பிடுங்கிக் கொள்வது. இப்போ தண்ணி அடிக்க வந்தான். தண்ணியை அடித்து தண்ணி கிளாஸ் ஹவுஸுடைய அந்த டெம்பரேச்சர் எப்படியும் நல்ல டெம்பரேச்சர், நல்ல சூடாக இருக்கும். நல்ல செழிச்சு வளர்ந்துருக்கின்றது. இப்படி நீங்களும் அந்த கிளாஸ் ஹவுஸ் இருந்தால் கிளாஸ் ஹவுஸில் பச்சை மிளகாய் வச்சீங்க என்று சொன்னால் நல்ல செழிப்பாகவும் சிறப்பாகவும் வளரும். நாங்கள் இதற்கு ஒரு என்ன உரம், இப்போ எனக்கு என்னோட கோழி பசலை இருக்கிறதால கோழி அந்த பசலையை போடுகின்றேன். உங்களுக்கு என்னென்ன அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய உரங்களை வந்து நீங்கள் பாவிக்கலாம். அதுக்கு கோழி எருதான் கட்டாயமாக போடணும்னு இல்லை. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையான பக்கத்தில் வந்து குதிரை எரு எடுக்கணுமோ இல்லாட்டி மாட்டு எரு எடுக்கணும்னு சொன்னால் அப்படியான எருகளை கூட எடுத்து நீங்கள் பாவிக்கலாம். இப்படியான இந்த பயிர் செய்கைக்கு. அடுத்து இந்த கிளாஸ் ஹவுஸ் வந்து 4 பிரிவுகளாக பிரித்திருக்கின்றேன். இந்த 4 பிரிவுகள்லையும் வந்து ஒவ்வொரு வகையில் அந்த மரக்கறி செடிகளை வைத்திருக்கின்றேன். பாருங்க, இந்தியாவில் வந்து பாவக்காய் செடி, தக்காளி பழம், அடுத்தது அங்காலயம் வந்து பச்சை மிளகாய், இந்தியாவில் வந்து இங்கால வந்து இந்த ஒரு பக்கம் வந்து நிறைய இருக்குது. ஏன்னு சொன்னா அப்பப்போ தேவை வரும் வேற ஒரு இடங்களுக்கு வந்து இந்த செடி இங்கே இருந்து வளர்த்து தான் மற்ற மற்ற இடங்களுக்கு வந்து மாற்றுவது. எல்லா பச்சை மிளகாய்களும் வந்து இங்கே இருந்து தான் உருவாக்கி வெவ்வேறு இடங்கள், வெளி இடங்களோ சரி, இல்லாட்டி வெவ்வேறு இந்த சைட்டில் இருக்கிற இடங்களுக்கு வந்து மாற்றி வைக்கிறது. ஏனெண்டா இங்கே நிறைய இதுக்குள்ள வந்து கிளாஸ் ஹவுஸில் வந்து வெகு விரைவாக வந்து வளரக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் தான் இந்த இடத்தை வந்து இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு இந்த இடத்தை வந்து இந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் வந்து பிரிக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் இனி அந்த காலங்கள் போயிட்டுது. 2 வாரத்துக்கு பிறகு நாங்கள் இதை வந்து சரியாக இதற்கு நிறைய வைக்காமல் இதற்கு 40 சென்டிமீட்டருக்கு ஒரு பச்சை மிளகாய் செடியை இதுக்குள்ள வைத்தால் காணும். இப்போ வந்து நிறைய இருக்கின்றது. இது வந்து இனி வெளியில வந்து
இருக்கிறீங்களோ இனி?
இதுக்குள்ள இஞ்சால வந்து பைத்தங்காய் கொடி இருக்கின்றது. இதுக்குள்ள வந்து முருக்க மரம் இருக்கின்றது. பாருங்கள் எவ்வளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லி. இது இந்த சாடிக்குள்ள தான், தண்ணி போதில் சாடிக்குள்ள தான் வளருது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எல்லாம் சில சில செடிகளை வந்து சாடிகளுக்குள்ள வைத்திருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அது வந்து அந்த இடங்கள் வந்து அதற்கேற்ற மாதிரி இருப்பதற்காகவே. மேலே வந்து பயத்தங்காய் கொடி இருக்கின்றது. சில கொடிகள் வந்து நிலத்திலே இருந்து வளர்ந்திருக்கின்றது. சில கொடிகளை வந்து இந்த போத்தல் சாடிகளை வைத்திருக்கின்றேன். இது வந்து நிலத்திலே இருந்து இந்த பைத்தங்காய் கொடி வந்து நிலத்திலே இருந்து வருகின்றது. இப்படி இந்த கம்பி வேலைகளூடாக பாருங்கள், இது மேலே உயர்ந்திருக்கு. இந்த கீழே உயர்த்து மட்டும் இந்த இலைகளை கூட ஒடித்து விட்டிருக்கின்றேன். அந்த ஒடித்து விட்டதுனால வெகு விரைவாக மேலே எழும்பி வளரக்கூடிய மாதிரி இருக்கும். கீழ் இலைகளை வந்து இப்போ நான் ஒடித்து விடுவது உண்டு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த இலைகளை ஒடித்து விடுவதன் மூலம் இது வந்து எழும்பி உயர்ந்து வளரக்கூடிய மாதிரி வெகு விரைவாக இருக்கும். அடுத்து அப்பப்போ வந்து இந்த கொடிகள் வந்து படர்ந்து கொண்டு நல்லா படர்ந்து வேறு இடங்கள்ல சுழண்டு கொண்டு போகும். அதை எடுத்து எடுத்து இடக்கடை அதையும் விட்டு கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இதை பார்க்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அந்த கொடிகள் வந்து வேறு இடங்கள்ல போய் மற்ற செடிகளையும் வந்து பாதிக்கும். ஏன்னு சொன்னால் அப்படி வளர்ந்து இங்கால வந்ததுன்னு சொன்னால் மற்ற செடிகளையும் பாதிக்கும். அதற்காகவே இந்த கம்பி வேலைகள் அமைத்து இந்த கம்பி வேலைகள் ஊடாக அதை பிணைய வைத்திருக்கின்றேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த பைத்தங்காய் கொடிகள். அது மாதிரி இங்கே தக்காளி இருக்கின்றது. தக்காளியும் வந்து அதுவும் வந்து இலைகளை வந்து நான் இலைகளை ஒடிக்க வேண்டும். இந்த வர்ற சைட்டு கிளைகளை கூட ஒடித்து மேலே உயர்த்து மட்டும் பாருங்க எவ்வளோ கிட்டத்தட்ட எனக்கு மேலே வந்து உயர்ந்துட்டுது இந்த தக்காளி செடி.
இப்படித்தான் நான் இந்த பயிற்சியை செய்து வருகின்றேன் கிளாஸ் ஹவுஸில். முடிந்தால் நீங்களும் முயற்சி செய்து அடுத்த வருடம், இந்த வருடம் இல்லையனாலும் அடுத்த வருடம் முயற்சி செய்து பாருங்கள், நிறைய பலன் அடையலாம். எனக்கு நிறைய பலன் இந்த வீட்டுக்கு எனக்கு வருடம் ஃபுல்லாக காணக்கூடிய பச்சை மிளகாய் கிடைக்கின்றது. அதோட வருடம் ஃபுல்லாக காணக்கூடிய பாவக்காய், பைத்தங்காய் அப்படியான செடிகளை வந்து வளர்ப்பதன் மூலம் நிறைய பலன் அடையலாம். இத்தோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கிராம தமிழோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், பாய்.